கீழ்முடுக்கு தெருவுண்ணா அடிமந்த இப்படி வந்துடும், அப்படி வந்துடும், அப்படி தானா தெருவு தட்டி கட்டுக்கிறாங்க. அடிமந்த மட்டும் தான் ஃபினிஷ் ஆகல. கரெக்டாக நல்லா இருக்குண்ணா அகலமா. இப்போ போ இங்கே தான் ரீடிங்கு, இங்கே தான் கட்டுவாங்க. கட்டுறாங்களா இல்லை கையில் அடிக்கிறாங்களா தெரில. நல்லா இருக்குண்ணா தட்டி அகலமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. போ போ போ. இங்கே நம்ம நாளைக்கு பனமணியில் மாடு இல்லை, அதனால அங்கே பலகை இல்லை ஒன்று மயணத்துக்கு வந்தேன். அப்படியே தெரு ஸ்ட்ரீட் வீடியோ போட்டுடலாம் நம்ம குரூப்பில் அப்படின்னு. நல்லா இருக்குண்ணா, ஸ்ட்ரைட்டாக இருக்குண்ணா தட்டி. ஃபினிஷிங்ண்ணா இது லாஸ்ட் எண்டு கொடி தூக்குற இடங்க இது ஃபினிஷிங்கு. இங்கெல்லாம் மண்ணு கொட்டுவாங்க நினைக்கிறேன், மண்ணு கொட்டுவாங்க. இந்த பக்கம் ஒரு வழி போவோம். அப்புறம் இங்கே லாஸ்ட்டு போ, அது வெளில போ. இங்கே வரணும் மாடு, இங்கே ஒரு கட்டிங் இருக்கு. அப்புறம் அந்த பக்கம் இந்த பக்கம் தட்டி நல்லா கட்டிருக்காங்க. மாடு போன வாட்டி உருண்டுன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி இந்த அந்த இதுலெல்லாம் மாடு இறங்கும், அதனால தட்டி எல்லாம் கட்டிக்கிறாங்க அந்த பக்கம் விழக்கூடாதுன்னு. நல்லா இருக்கு. இங்கே இங்கே இன்னும் இன்னும் கொஞ்சம் இது இதெல்லாம் கட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த பக்கம் ஓரம்லாம் இதெல்லாம் கட்டி தான் நல்லா இருந்திருக்கும்.